இன்னைக்கு எங்களுக்கு ரோல் மாடலாக இருந்தவர் மாவட்ட ஆட்சியர் தான். அவரை பார்த்து நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா மக்கள் பிரச்சனையில் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் இறங்கி செஞ்சுக்கிருக்கோம்.
ராவணன்குமார், மக்கள் பாதை, ராமநாதபுரம் மாவட்டம். இன்னைக்கு வந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். எதற்காகனா முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சகாயம் ஐயா அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் கிரானைட் ஊழல் பெருவாரியாக நடந்திருக்குன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்குது. இந்த கிரானைட் முறைகேடுகளை திரு சகாயம் ஐஏஎஸ் அவர்களுடைய அவரை சட்ட ஆணையராக நியமித்து அதன் பிரகாரம் இந்த கிரானைட் ஊழலை வெளிக்கொண்டு வரணும், ஆய்வு நடத்தணும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆய்வு நடத்துறதுக்காக சகாயம் நியமிக்கப்படுகிறார். அந்த நியமிக்கப்படுகிறார், அவர் தன் வேலையை கடமை செய்கிறார். அதன் மூலியமாக ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி இழப்புகள் அரசுக்கு ஏற்பட்டிருங்கிற அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். அந்த இடைப்பட்ட ஆய்வு பண்ணுற இந்த இடைப்பட்ட நேரத்தில் அவருக்கு பல்வேறு அச்சுறுத்தல்கள் வருது. உங்களை உன்னையும் குடும்பத்தையும் வெட்டி துண்டு துண்டா அந்த ஆறுகளில் வீசிடுவோம், இல்லை கிரானைட் குவாரிகளில் வீசிடுவோம்னு அச்சுறுத்தல் வருது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு அச்சுறுத்தல் வருது. இதன் மனசுல வச்சு தான் உயர்நீதிமன்றம் அவருக்கு தனி ஆயுதம் ஏந்திய ஒரு பாதுகாப்பை வழங்குது. அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான அதிகாரிக்கு வழங்கப்பட்ட அந்த நீதிமன்றம் வழங்கிய அந்த பாதுகாப்பை எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல், எந்த ஒரு ஆலோசனை இல்லாமல் உயர்நீதிமன்றம் காட்டிய வழிகாட்டுதலை அரசு மீறியதே சட்டம் மீறிய செயலாகும். இன்னும் ஒரு நாள் மட்டும் பத்தாது. இந்த ஒரு இப்போ ஒரு அந்த அந்த வழக்கு சம்பந்தமா ஒரு ஆய்வு, ஒரு நீதிமன்றத்தில் ஒரு விசாரணை இருக்கு, அதுக்கு சமன் அனுப்பியிருக்காங்க. காவல்துறை என்ன சொல்லியிருக்கு, இங்க மதுரைக்கு வந்து ஒரு நேரத்தில் மட்டும் பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லியிருக்கு. அது ஒரு நாள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. அவர் சாதாரண அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காரு. அரசுக்கே பட்ஜெட் போடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி ஒரு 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 ஆய்வு பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட மாபெரும் இந்தியாவிலே பெரிய ஊழல் இது ஒண்ணு. அப்படி இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஊழலை கண்டுபிடிச்சு கொடுத்த ஒருத்தருக்கு ஒரு நாள் மதுரைக்கு வந்த போகக்கூடிய சூழலை மட்டும் பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுத்தா மற்ற நாளே யார் பாதுகாப்பு? நேர்மையான சாதாரண மனிதர் இருந்து அதிகாரிகள் இருந்து லாரியால் ஏற்று கொல்லப்படுறாங்க, படுகொலை செய்யப்படுறாங்க. இன்னைக்கு நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜகுபர் அலி எவ்வளவு கொடூரமாக கொலை செய்யப்பட்டா நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சாதாரண மனிதனுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை. இயற்கையையும் வளங்களை நேசிக்கக்கூடிய எல்லாருக்கும் இங்கே வந்து நீதி நேர்மையாக இருக்கிற எல்லாருக்கும் பாதுகாப்பு இல்லை சொல்றது. அப்படி சாதாரண மனிதனுக்கு பாதுகாப்பு இருக்கிறது இவர் சகாய ஐயா போன்ற வாழ்நாள் முழுதும் ஆயுதமேந்திய ஒரு பாதுகாப்பை வழங்கணும். அதுதான் இந்த தமிழ்நாடு அரசுக்கு கௌரவமானதாகும். நிச்சயமா அரசு, தமிழ்நாடு அரசு இது சார்ந்து உடனடியாக அவருக்கு வாழ்நாள் முழுக்க ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். அப்படி உறுதிப்படுத்தாத பட்சத்தில் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து சமூக அமைப்புகளையும் இயற்கை வள ஆர்வலர்களையும் மற்ற ஜாதி பேதமின்றி கட்சி பாகுபாடின்றி அனைவரையும் ஒன்று திரட்டி நாங்கள் நிச்சயமா மாபெரும் தமிழ்நாடு முழுக்க மாபெரும் போராட்டத்தை உறுதி நடத்துவோம். அவருக்கு பாதுகாப்பு வழங்காத வரை எங்கள் போராட்டம் தொடரும்.
இது யாருக்காக அரசு? மக்களுக்கான அரசு தானே. நம்ம சகாய ஐயா யாருக்காக பாதுகாத்தாரு? மக்களை பாதுகாத்தாரு. ஆனால் அந்த மக்களை பாதுகாக்கிறவருக்கு வந்து ஏன் நம்ம பாதுகாப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? கண்டிப்பான முறையில் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். மக்களுக்கான அரசுன்னு சொல்லையில இல்லாத சார் சொன்னார் கொஞ்சம் நேரம் முன்னாடி, ஏழை மக்களுக்கு வழிவிடணும். அந்த ஏழை மக்களை காக்கிறவர் தான் சகாய ஐயா அவர்கள். அவர் இலை இயற்கையும் பார்க்குறாரு. பல்லுயிர் இன்னைக்கு பேர் வாங்கி கொடுத்ததே அந்த சகாய ஐயா தான். இன்னைக்கு நாற்பத்தெட்டு கிராமம் காப்பாற்றப்பட்டிருக்கு. நாற்பத்தெட்டு கிராமமும் இன்னைக்கு மக்கள் மக்களுக்காக இன்னைக்கு நீங்கள் ஓட்டுக்காக எல்லாரும் ஓடுறீங்கல்ல, யார்கிட்ட ஓடுறீங்க? அந்த மக்களுக்காக தானே ஓடுறீங்க. அந்த மக்கள் நாற்பத்தெட்டு கிராமத்தையும் காப்பாத்தினது யாரு? ஐயா சகாய ஐயா தானே காப்பாத்தினாரு. இன்னைக்கு பல்லுயிர் தலம்னு பேர் வாங்கி கொடுத்ததுனால தான் அந்த நாற்பத்தெட்டு கிராமம் காப்பாற்றப்பட்டுச்சு. இல்லைன்னா அழிஞ்சிருக்கும்ல. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கலைன்னா என்ன அரசு இது? இந்த அரசு கண்டிப்பான முறையில மக்களுக்காக ஐயாவுக்கு நாங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலைன்னா நாங்கள் போராட்டம் பெரிய லெவலில் கொண்டு போவோம்.
வணக்கம், நான் மதுரை மாவட்ட சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் ஆ ஜெஸ்ஸி. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு மண்ணுக்கும் பாதுகாப்பு கிடையாது, மரத்துக்கும் பாதுகாப்பு கிடையாது. இன்றைக்கி மக்கள் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாதனால அவலத்தில் நாங்கள் இருக்கோம். ஒரு மாவட்ட ஒரு மா மாவட்டத்துக்கு ஆட்சியாளருக்கு அவருக்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்றப்ப எந்த உள்நோக்கம் இல்லாமல் எனி டைம் காலை நேரம்னாலும் இரவு நேரம்னாலும் எந்த நேரத்தை எங்களுக்கு ஒரு சமூக ஆர்வலராக தொடர்பு கொண்டு ஒரு சின்ன பிரச்சனைனா தயங்காமல் மக்கள் பிரச்சனையில் களத்தில் இறங்கி போராடி மக்களுக்கு மக்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி ஏற்பட்டால் அதுக்கு நாங்கள் குரல் கொடுத்துட்டு வரோம். அப்போ ஒரு மாவட்ட ஆட்சியருக்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்ற போது எங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? எங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு சகாய ஐஏஎஸ் அவர்கள் மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது அவரோட டியூட்டி டைம் ஆறு மணிக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் சுடுகாட்டில் படுத்து கிடந்து மக்களுக்கு ஆதரவாகவும் அரசுக்கு நிதியை பெருகணுன்றதுக்காக போராட்டம் பண்ணார். இன்னைக்கு அவருக்கு பாதுகாப்பு இல்லைன்னும் போது இன்னைக்கு எங்களுக்கு ரோல் மாடலாக இருந்தவரே மாவட்ட ஆட்சியர் தான். அவரை பார்த்து நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா மக்கள் பிரச்சனையில் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் இறங்கி செஞ்சுக்கிருக்கோம். இன்னைக்கு நாங்கள் ஒரு புகார் கொடுத்தா கூட யார் புகார் கொடுத்தான்னு சொல்லி யார் மேலே நாங்கள் புகார் அனுப்புகிறோமோ அவங்ககிட்டே போய் வெளிப்படையாக போய் கொடுத்துறாங்க. எங்களுக்கு எந்த பாதுகாப்பு பாதுகாப்புமே கிடைக்கல. நாங்கள் யாரை நம்பி எப்படி நாங்கள் வேலை பார்க்குறோம் எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு டங்ஸ்டன் விவகாரத்தில் எப்படி தலையிட்டு எங்களுக்கு மக்கள் பிரச்சனையை சரி செஞ்சு கொடுத்தாங்களோ அதே மாதிரி சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு முழு தலையிட்டு அவர்களுக்கு முழு புது முழு பாதுகாப்பையும் இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்பாக அவர்களை வந்து ஆயுத ஏந்திய காவல்துறையை பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லி எங்கள் மதுரை மக்கள் சார்பாக அனைவர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மதுரை மாவட்டத்தில் முன்னாள் ஆட்சித்தலைவராக இருந்து சிறப்பாக பணியாற்றி பல கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு அம்பலப்படுத்திய திரு சகாயம் ஐஏஎஸ் அவங்களுடைய பாதுகாப்பை வந்து திடீர்னு வந்து மத்திய மாநில அரசு வந்து விலக்கி கொண்டிருக்கு. இது வந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய தமிழ்நாடு அளவில் ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு மாவட்ட ஆட்சியாளராக இருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டங்ஸ்டன் பற்றி நிறையா பேசுகிறோம். அரிட்டாப்பட்டியில் வந்து மலையை பாதுகாக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர், முதல் கட்டமாக காரணமாக இருந்தவர் கிரானைட் குவாரி மாபியாக்கள் வந்து பாதுகாத்தவர் சகாயம். அதுக்கு பின்னாடி தான் வந்து பல்லுயிர் தளமாக வந்து தமிழ்நாடு அரசே அறிவிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அந்த பல்லுயிர் தளம் அறிவிச்சதுனால தான் ஐயாயிரம் ஏக்கரில் அறிவிக்கப்பட்டிருந்த அந்த டங்ஷன் எல்லாம் ரத்து செய்யறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. மாநில மத்திய அரசோட அந்த பல்லுயிர் தளத்தை வந்து காரணமாக காட்டி அந்த ஏலத்தை ரத்து செஞ்சிருக்கு. ஸோ இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆளுமையாக இருக்கிற சகாயம் ஐஏஎஸோட பாதுகாப்பை போகிற போக்கில் வந்து அதுவும் உயர்நீதிமன்றம் கொடுத்த பாதுகாப்பை வந்து தமிழ்நாடு அரசு முன்னறிவிப்பு என்று விளக்கியிருக்கு. மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. இந்த பாதுகாப்பை மீண்டும் வழங்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் அவரை வந்து அவர் வந்து ஒரு மக்களுக்கான சொத்து, அவரை பாதுகாக்க வேண்டியது மக்களுடைய கடமை, குறிப்பாக ஒரு பொறுப்புள்ள தமிழ்நாடு அரசின் கடமைன்னு நாங்கள் வலியுறுத்தி அவங்ககிட்ட கூறியிருக்கோம் மாவட்ட ஆட்சியர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மக்கள் பாதையிலேருந்து அமுதா பேசுகிறேன்.
இப்போ இந்த எதுக்காக இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னா, நேர்மையாளர் சகாயம் ஐயா அவர்களுக்கான பாதுகாப்பை ரெண்டாயிரத்தி பதிமூணுல விலக்கிட்டாங்க. எதுக்கு அப்படின்னா, அவர் அந்த முறப்ப நாடுல லூர்து பிரான்சிஸ்னு ஒருத்தர் வந்து படுகொலை செய்யப்பட்டார், ஒரு கிராம நிர்வாக அலுவலர். அதுக்கு அவர் தன்னோட குரலை கொடுத்தாரு, இது ரொம்ப தவறு, இப்படி கனிம வள மணல் மாஃபியாக்கள் இவரை வந்து கொலை பண்ணது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டி அளித்த அடுத்த நிமிடம் தன்னிச்சையாக நீதிமன்ற வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது இப்ப இவரோட பாதுகாப்பை வந்து தமிழக அரசு கொடுக்கல, ஒரு சிறப்பு நீதிமன்றம், இந்த கனிம வள கொள்ளை கொள்ளைக்கான ஒரு சிறப்பு நீதிமன்றம் தான் இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு கொடுத்திருந்த வழக்கு முடியாத நிலையில காழ்ப்புணர்ச்சியோட தமிழக அரசு தன்னிச்சையாக இவரோட பாதுகாப்பை விலக்கி கொண்டது. இது முற்றிலும் தவறான ஒரு அணுகுமுறை. இவரோட பாதுகாப்பு ஏன் இவ்வளோ எல்லாருமே கதறோம் அவரோட பாதுகாப்பை கொடுங்க அப்படின்னு கதறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு நேர்மையான ஆட்சியாளராக இருந்த ஒரு உயர் அதிகாரி தனக்கு பாதுகாப்பு இல்லை, என் குடும்பத்தை கண்டதுண்டமாக வெட்டி கனிம சுரங்கத்தில் புதைத்து விடுவோம் என்று இரண்டு முறை அவருக்கு மிரட்டல்களும் வந்திருக்கு. இப்படிப்பட்ட அசாதாரண சூழ்நிலை மதுரை மக்கள் இவ்வளோ அலறதுக்கு காரணம் அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றதுனால தமிழக அரசு உடனே அவருக்கு உயரிய பாதுகாப்பு வழங்கணும். ஒரு நாள் பாதுகாப்பு நாங்களே பண்ணிடுவோம், ஐந்து பெண்கள் போய் உட்காந்துருவோம், அது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு அது தேவையில்லை. சமூக நீதி பேசக்கூடிய முதல்வர் உடனடியாக இதில் தலையிட்டு உடனடியாக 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 அவருக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
எனது பேர் வந்து ஞானசேகரன், சமூக ஆர்வலர் கட்சிக்கட்டியில். இப்போ சகாயம் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் பாதுகாப்பை ரத்து செஞ்சுருக்காங்க. இப்போ மதுரையிலேருந்து அங்கே சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு எந்த வித பாதுகாப்பும் கிடையாது. நம்ம ஊரில் மதுரையில் டிசம்பர் மாதம் என்ன தாக்குனாங்க, அந்த இதே கனிம வளத்துக்கு எதிராக போராடுறதுனால என்ன தாக்குனாங்க. எனக்கு சாதாரண மனிதனாகிய எனக்கும் அதே சூழ்நிலை தான். ஒரு ஐஏஎஸ் அதிகாரியான ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே நம்ம அரசு நிதியை வந்து நம்ம ஏமாற்றி இருக்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சி ஐயா கொடுத்துருக்காரு. அதுக்கான ஒரு பாதுகாப்பு கூட இல்லையா, ஒரு பர்சன்டேஜ் அந்த அமௌண்ட்டில் எடுத்து பாதுகாப்பு வாழ்நாள் முழுவதும் கொடுக்கலாம். அடுத்த தலைமுறைகளுக்கு காட்டணும்னு தான் ஐயாவை பார்த்து தான் நாங்களாம் வளர்ந்து வந்தோம். இப்படி வளர்ந்து வரும்போது ஐயாவுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாட்டி நாங்களாம் பயந்துருவோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாரும் உயிரே போனாலும் சரி இந்த இடத்துல சகாயம் ஐயாவுக்கு பாதுகாப்பு வேண்டி உண்ணாவிரதம் இருப்போம் நாங்கள் கொடுக்காத பட்சத்தில்.
பேர் கற்பனம் அரிட்டாப்பட்டி. இந்த கனிம வளம் என்றாலே அடையாளம் காட்டியவர் சகாய ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட உரிய உயரிய பதவியில் இருந்தவரை எத்தனை இலாக்காக்கள் மாத்தினாக இந்த க பூரா அந்த கடங்கார கொள்ளையன் பூரா எப்படி என்றால் கிரேனைட் கொள்ளையர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் குரூப்பாக அவரை ஒரு ஒரு ஏரியாவாக மாற்றி ஒரு ஒரு பெரிய இதாக முடிச்சுட்டு அவர் எந்த துறையில் இல்லைன்ற அளவுக்கு கொண்டு கீழ்மட்ட துறையில் கொண்டு இறங்கிட்டார். இதே வேணாம்ட்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மாதிரி இந்த பதவியில் இருந்ததுக்கு தான் எனக்கு பனிஷ்மெண்ட்டு எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்படி வந்தும் இன்னும் மக்களுக்கு சமூக சேவை நிறைய பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு உயரிய நல்ல ஒரு மனிதனை எந்தெந்த திருட்டு பயலுக்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் மிஷின் கண்ணை கொடுத்து நிப்பாட்டுறாங்க. அவர் கொடுத்து நிப்பாட்ட சொல்லுங்க. தமிழகத்தை தலை நிமிர தலை நிமிர செய்வார். சகாயம் ஐயா அவர்களுக்கு எந்த துன்புறுத்தல் வந்தாலும் அரிட்டாபட்டி மக்களும் இந்த மதுரை மாவட்ட மக்களும் எந்த நிலையிலும் சந்திப்போம் என்ற ஒரு மன உறுதியோடு உங்களுக்கு வாக்களிக்கிறேன்.
மக்கள் கலை இலக்கிய கழகம், என் பேர் ராமலிங்கம். குறிப்பாக இந்த கிரானைட் குவாரி கொள்ளை என்பது மிகப்பெரிய மகா கொள்ளையாக இருந்துச்சு. இந்த கொள்ளையில் குறிப்பாக இந்த ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய சகாயம் அவர்கள் மட்டும் இல்லைன்னு சொன்னால் இந்த வரைக்கும் இந்த விஷய பிரச்சனை வெளியே வந்திருக்காது. அப்போ இந்த அளவுக்கு இந்த விஷயங்களை வெளியில் கொண்டு வந்தது, அதை பல்வேறு சுரண்டல் நிலைமைகளை வெளியில் கொண்டு வந்ததில் முக்கியமான பங்களிப்பாக இருக்குது. அப்போ இந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு நபர்களை அடக்கி ஒடுக்குறது மாதிரி இவரையும் வந்து நம்ம ஒழிச்சு கட்டிட்டா பிரச்சனை தீர்ந்துரும்னு பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் இதை நீக்கப்பட்டதாக வந்து கருத முடியுது. அதனால் தமிழக அரசு மக்களுக்கு எப்படி சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு வழங்குறது தவறு பட்சத்தில் இந்த அதிகாரிகளுக்கும் அப்படி வந்து நடக்கிறது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக இந்த மக்களுடைய நலனுக்காக மக்களுக்காக போராடக்கூடிய இந்த மாதிரியான அதிகாரிகளை பாதுகாப்பது அரசுடைய கடமை. அந்த அடிப்படையில் வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
வானம் பார்த்த விவசாயியும் மானம் காத்த நெசவாயும் என் நெஞ்சுக்கு நெருக்கமானவர்கள் என்கின்ற காரணத்தினால் இவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா என்று போய் பார்த்தேன். இவர்கள் நிலை அறிய உண்மையிலேயே நொறுங்கி போனேன். நான் கலங்கினேன். அவ்வளவு மோசமான வறுமை நிலைமை. அறுபது ரூபாய்க்கும் எழுபது ரூபாய்க்கும் அவர்கள் இந்த சேலையை நெய்து கொண்டிருந்தார்கள். அதிகபட்சம் எண்பது ரூபாய், நூறு ரூபாய் அதிகபட்சம். நான் பார்த்த இரண்டாயிரத்தி பதிமூன்று காலகட்டத்தில் மோசமான நிலை. இப்படிப்பட்ட காலத்தில் ஒவ்வொரு இடத்திலே போகின்ற பொழுதும் எனக்கு எங்கள் ஊருக்கு அருகே இருக்கக்கூடிய செட்டிநாடு காரைக்குடியிலே இருக்கக்கூடிய கண்டாங்கி நெசவாளர்கள் வசதியாக இருப்பார்கள் என்று எண்ணி அங்கே போய் பார்ப்போம். காரணம், அங்கே வளமாக வாழ்ந்த அந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆதரிப்போடு இருக்கக்கூடிய இந்த நெசவாளர்கள் வளமையாக இருப்பார்கள் என்று நான் எண்ணி போய் பார்த்தேன். அங்கேயும் அதே நிலைதான், அங்கேயும் அதே நிலைதான். அப்பொழுது இறுதியாக அவருடைய குடியிருப்புக்கு நான் சென்றேன். குடியிருப்புக்கு சென்று அங்கே பார்க்கிற பொழுது பழைய வீடுகள் வாடகை வீடுகளாக இருந்தன. சில சொந்த வீடுகள் அப்படியே உடைந்த கூரை, தகர்ந்து போன சுவர். சில வீடுகளிலே உண்மையாக சொல்லுகிறேன், கதவே இல்லை. நான் பதிவு செய்திருக்கிறேன், கதவே இல்லை. அப்பொழுது அந்த எளிய நெசவாளிகளை, என் சமூகத்தினுடைய ஆடை நாகரிகத்திற்கு அளப்பரிய பங்களித்த அந்த அரிய மனிதர்களான அந்த நெசவாளிகளை பார்த்து கேட்டேன். அந்த நெசவு பெண்களை, அம்மா உங்களுக்கு இப்படி கதவு இல்லையே, திருடர் பயம் இல்லையா என்று கேட்டேன். ஐயா இல்லை என்றார்கள். ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என்று நான் கேட்டபோது அந்த பெண்மணிகள் சொன்னார்கள், ஐயா திருடர் பயம் எங்களுக்கு இல்லை, காரணம் எங்களிடத்திலிருந்து எடுத்து போவதற்கு எதுவுமே இல்லை ஐயா என்று சொன்னார்கள். இந்த நாட்டின் இரு கண்களாக இருக்கக்கூடிய விவசாயிகள் நெசவாளிகளுக்கு ஆதரவாக அரசுகள் இல்லை என்பதுதான் உண்மை. நான் அதிர்ந்து போய் நான் அப்படியே பார்த்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா என்பதற்காகத்தான் நான் மதுரை மாவட்டத்தில் ஆட்சியராக இருந்தேன்.
அந்த ஆட்சியராக இருந்த பொழுதுதான் அரிட்டாபட்டி அந்த மலையையே காப்பாற்றக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றேன். அதற்கு பிறகு பதினாறாயிரம் கோடி இந்த கிரானைட் முறைகேட்டால் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லியவுடன் அங்கிருந்து தூக்கி எறியப்பட்டு நான் விழுந்த இடம்தான் கோஆப்டெக்ஸ், என்னை தாங்கிக் கொண்ட இடம்தான் அந்த கோஆப்டெக்ஸ். ஆக ஒரு விவசாயியினுடைய பிள்ளையாகத்தான் நான் இன்றுமே நிற்கிறேன். ஒரு விவசாயி என்ன செய்வான் தெரியுமா? அவன் மண்ணை பார்ப்பான், காய்ந்து போயிருக்கிறது என்று விண்ணை பார்ப்பான், மண்ணை பார்ப்பான், விண்ணை பார்ப்பான், தன்னை பார்க்க மாட்டான். விவசாயினுடைய பிள்ளையாகிய நானும் கூட தன்னை பார்க்க மாட்டேன். என் தமிழ்நாட்டையும் என் தமிழ்நாட்டு மக்களையும் தான் நான் பார்த்தேன். எத்தனை இடர் எனக்கு நன்றாக தெரியும். கோஆப்டெக்ஸிலே நான் சேர்ந்த பொழுது அது ஒரு நட்ட நிறுவனம். பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துகளிலிருந்து அது நட்டத்தை சந்தித்தது. நான் ரெண்டாயிரத்தி பனிரெண்டிலே அங்கே சேர்கிறேன். ஒன்றரை ஆண்டு காலத்தில் அன்றைக்கு இருந்த பதினொன்று புள்ளி ஐந்து கோடி அந்த நட்டத்தை துடைத்தெறிந்து பதிமூன்று புள்ளி ஐந்து கோடி சம்பாதித்து இரண்டு கோடியை நான் பார்த்தேன். நான் பார்த்த பொழுது அங்கே கேட்டேன், எண்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது கோஆப்டெக்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலே தொடங்கப்பட்ட கோஆப்டெக்ஸ் நான் ரெண்டாயிரத்தி பதிமூன்று இறுதியிலே பதினாலு தொடங்குகிற பொழுது அந்த லாபத்தை பார்த்தபோது கேட்டேன், எண்பது ஆண்டுகள் ஆகிவிட்டதே, இதுகாரும் என்றைக்காவது நெசவாளர்களுக்கு இந்த கோஆப்டெக்ஸிலிருந்து ஊக்கத்தொகை போனஸ் கொடுத்தீர்களா என்று கேட்டேன். இல்லை என்று சொன்னார்கள். அப்படி என்றால் முதன் முறையாக இந்த ரெண்டு கோடியில் ஒரு கோடியை என் நாட்டினுடைய எளிய நெசவாளிகளுக்கு கொடுங்கள் என்று சொன்னேன். முதன்முறையாக கொடுக்கப்பட்டது. மாதம் மூவாயிரம் ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாத நெசவாளிகள் எம்முடைய போனஸை எட்டாயிரம், பத்தாயிரம், பனிரெண்டாயிரம் என்று வாங்கினார்கள். அது எனக்கு மகிழ்ச்சி. எனக்கே கோடி ரூபாய் குடைத்த கிடைத்ததை போல எனக்கு மகிழ்ச்சி. நான் ஆயிரம் கோடி கிடைத்தாலும் நான் மகிழ்ச்சி அடைய மாட்டேன் என்பது வேறு. இருந்தாலும் ஒரு சொல்லாடலுக்காக சொல்லுகிறேன், எனக்கு அவர்களுடைய மகிழ்ச்சியில் என்னுடைய நானே அவர்களுடைய கடுகளவு மகிழ்ச்சியில் கடலளவு மகிழ்ச்சி கொண்டவன் நான். எனவே இப்படிப்பட்ட நிலையிலே தான் நான் இந்த அந்த நிறுவனத்திலே கோஆப்டெக்ஸில் சேர்ந்த பொழுது நான் நெசவு குடிகளை நான் சந்திக்க வேண்டும் என்று நான் அன்றைக்கு கிளம்பினேன். திருவள்ளூர் மாவட்டத்திலே அம்மையார் குப்பத்தில் தொடங்கி கன்னியாகுமரியிலே கருங்கல் வரைக்கும் நான் சென்றேன். நூற்றுக்கணக்கான இடங்களுக்கு. அதை போல வடக்கு தெற்காக திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரை சென்றேன். கிழக்கு மேற்காக கடலூரிலிருந்து கோயாமுத்தூர். கடலூரிலே நடுவீரப்பட்டு என்கின்ற ஊரிலிருந்து தொடங்கி கோயாமுத்தூரிலே சிறுமுகை வரை நான் சென்று வந்திருக்கிறேன். எனவே இப்படி தமிழ் நிலப்பரப்பெங்கும் இந்த மானம் காத்த இந்த நெசவாளிகள், வானம் பார்த்த விவசாயியும் மானம் காத்த நெசவாயும் என் நெஞ்சுக்கு நெருக்கமானவர்கள் என்கின்ற காரணத்தினால் இவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா என்று போய் பார்த்தேன். இவர்கள் நிலை அறிய உண்மையிலேயே நொறுங்கி போனேன், நான் கலங்கினேன். அவ்வளவு மோசமான வறுமை நிலைமை. அறுபது ரூபாய்க்கும் எழுபது ரூபாய்க்கும் அவர்கள் இந்த சேலையை நெய்து கொண்டிருந்தார்கள். அதிகபட்சம் எண்பது ரூபாய், நூறு ரூபாய் அதிகபட்சம். நான் பார்த்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று காலகட்டத்தில் மோசமான நிலை. என்னுடைய நூலிலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன், எதுவும் இல்லை என்று சொன்ன அந்த வார்த்தையில் எல்லாமே இருக்கிறது என்று என்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருக்கிறேன். அப்படியே நான் புதுக்கோட்டைக்கு, அப்படியே சென்னைக்கு திரும்புகிற பொழுது புதுக்கோட்டை வழியாக வருகிறேன். புதுக்கோட்டை என் மாவட்டம். என் தாயின் நினைவு வந்த பொழுது நான் என் தாய் பாடிய தாலாட்டை அவர் சொல்ல கேட்டு, அந்த தாலாட்டை ஒரு நெசவு தாய் தன் குழந்தைக்கு பாடினால் எப்படி என்று இங்கே நான் எழுதி பதிவு செய்திருக்கிறேன். எழுதி பதிவு செய்திருக்கிறேன். அந்த பதிவு தான் இங்கே தாலாட்டாக மிக அற்புதமாக பாடப்பட்டது. அன்பிற்குரியவர்களே, நெசவுக்குடிகள் காலனி ஆதிக்கத்தினுடைய கடை வீதிகளிலே எம்முடைய நெசவுக்குடிகள் நிர்மூலமாக்கப்பட்டது இன்று வரை தொடங்குகிறது என்பது, தொடர்கிறது என்பதுதான் உண்மை. எனவே இந்த நாட்டின் இரு கண்களாக இருக்கக்கூடிய விவசாயிகள், நெசவாளிகளுக்கு ஆதரவாக அரசுகள் இல்லை என்பதுதான் உண்மை. நான் அதிர்ந்து போய் நான் அப்படியே பார்த்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா என்பதற்காகத்தான் எல்லாவற்றையும் பதிவு செய்திருக்கிறேன். இந்த நாட்டு மக்களுக்கு நான் நடத்திய அநீதிக்கு எதிரான போராட்டத்தை இந்த நெசவு குடிகளினுடைய இந்த நெருக்கடியான நிலையிலிருந்து தொடங்கி இந்த அநீதிக்கு எதிரான போராட்டத்தை நான் நடத்திய விதத்தை நான் இங்கே சொல்லி இருக்கிறேன். நாளை இந்த நாடு அறியும். ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். அரசியல், அரசியலிலே அது ஒரு சாக்கடை என்கிறார்களே என்று நான் கேட்கிற பொழுது நம்முடைய நண்பர்கள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? அந்த சாக்கடையில் இறங்கி சாக்கடையில் இறங்கி சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இறங்கி சுத்தம் செய்யலாம், ஆனால் சாக்கடையில் மூழ்கி ஒரு காலம் சுத்தம் செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைக்கு நாம் எடுக்கக்கூடிய அரசியல் அது மக்கள் அரசியலாக, அது கோட்பாடு அரசியலாக, தமிழர்களுக்கான அரசியலாக நிச்சயமாக இருக்கும். நாளை நம்முடைய இளைஞர்கள் பேச தொடங்குகிற பொழுது நம்முடைய அன்பிற்குரிய அறப்போர் இயக்க ஜெயராமன் சொன்னாரே, இன்னொரு விடுதலை போராட்டம் தேவை என்று சொன்னார்களே, அப்படி இன்னொரு விடுதலை போராட்டத்திற்கு நீங்கள் தயாராக இருப்பீர்களே ஆனால் நான் தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.